ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்தில் பஞ்ச அங்கங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிற குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது என்னங்க பஞ்ச அங்கம் என்றால், நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாமயோகம். இது ஐந்தும் செஞ்சது, இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம். இதுவே பஞ்சாங்கம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு திருமணத்திற்கோ, ஒரு பெயர் சுட்டு விழாவிற்கோ, ஒரு பூப்புனித நீராட்டு விழாவிற்கோ, ஒரு புதுமனை புகு விழா விழாவிற்கோ நாள் குறிக்க சென்றால் உடனே அந்த ஜோதிடர் பஞ்சாங்கத்தை பார்த்து நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாம யோகங்களை பார்த்து இந்த நாளில் இந்த மாதத்தில் வளர்பிறையா தேய்பிறையா, சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா, நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாம யோகம் இவைகளை குறிப்பிட்டு உங்களுக்கு நாள் குறித்து கொடுப்பார். இதுதான் பஞ்சாங்கம், பஞ்ச அங்கம். இந்த பஞ்ச அங்கத்திலே நட்சத்திரங்கள் இருபது இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. திதிகள் பதினைந்து, வளர்பிறை திதி பதினைந்து, தேய்பிறை திதி பதினைந்து, கரணங்கள் பதினொன்று, நாம யோகங்கள் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்திலிருந்து வைதிருதி வரை நாம யோகங்களை இன்றைக்கு நாம் பார்க்கலாம். நாம யோகத்தில் ஐந்தாவது நாம யோகமாக வரும் சௌபாக்கிய நாம யோகத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சௌபாக்கிய நாம யோகம் ஒரு சுப நாம யோகம். சௌபாக்கியம் என்றால் வளம் பெறுதல், யோகசாலி, அனைத்தையும் பெறக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம் கொள்ளலாம். ரிஷிகள், ஞானிகள், சாதுக்கள் எல்லா பேருமே தலையில் கையை வச்சு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது சௌபாக்கியமாக வாழணும் அப்படிம்பாங்க. ஒரு திருமண வீட்டிற்கு சென்றால் அங்கே மணமக்களை சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு பெரியவங்க வாழ்த்துவாங்க. ஆக அப்படி பார்க்கும் பொழுது இந்த சௌபாக்கிய நாம யோகம் ஒரு சுப நாம யோகமே. எல்லா வளங்களையும் பெற்று அவர் சுகமான சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்க, சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே அப்படி இருக்கிறார்களா அப்படின்னா அங்கே தான் ஜாதகத்தில் ஒரு செக்கு வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாம யோகத்திற்கும் யோகி அவயோகி என்று சொல்லி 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 இருக்கிறாங்க. யோகி என்றால் யோகத்தை செய்யக்கூடியவர், அவயோகி என்றால் யோகத்தை கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இங்கே சௌபாக்கிய நாம யோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் பூர நட்சத்திரத்திலே அமர்ந்திருந்தால் மிகுந்த செல்வாக்கை பெற்று விடுவார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவயோகியாக வரக்கூடியவர் குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திர காலில் நின்றாருன்னா சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை கொடுப்பதில் பின்தங்கி விடுவார். இதை நாம் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஒருத்தர் சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்திருக்கிறார், சுக்கிரன் அவருக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயோ பூர நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலோ, சுக்கிரன் சுயசாரம் பெற்று பூர நட்சத்திரத்தில் காலில் இருந்துட்டாலோ அவர் மிகவும் செல்வாக்குடன் திகழ்வார், வளமுடன் வாழ்வார், வசதிகளை படைத்து பெரும் செல்வந்தர்களாகவே இருப்பார். இந்த சுக்கிர பகவான் லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் பதினொன்றாம் இடமும் லாபஸ்தானத்தான், பதினொன்னில் சுபத்தன்மை பெற்று சுபர்களால் பார்க்கப்பட்டு விட்டால் யோகமோ யோகம். சுக்கிரன் இவர்களுக்கு கொட்டி கொடுத்துருவார்ல. ஜாதகத்திலே வல்லவன், அவனுக்கு பெயர்தான் ஜாதகத்திலே நல்லவன், அவன் பெயர்தான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் வலுவடைந்து விட்டால், அதுவும் சிம்மத்திலே பூர நட்சத்திர காலில் போய் உட்கார்ந்து மேச நக்கலம் மேச லக்கணமாகி ஐந்தாம் இடம் சிம்மத்தில் போய் சுக்கிரன் உட்கார்ந்துட்டாலோ, அல்லது மகர லக்கணமாகி ஒன்பதாம் இடமாகிய கன்னியில் போய் சுக்கிரன் உட்கார்ந்துட்டாலோ, அல்லது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய எந்த லக்கணமாக இருந்தாலும் ஏழில் சுக்கிரன் வலுப்பெற்று சுபத்தன்மை பெற்றுவிட்டால் அவர் எல்லா சுகபோகங்களையும் அடைந்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆனால் அவயோகியாக வரக்கூடிய குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திர காலில் இருந்தாலோ, அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் யோக பலனை செய்வதில் பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பிறக்கும் போதே சில்வர் ஸ்பூனில் தாங்க பிறப்பாங்க. ஒரு நல்ல பெரிய பணக்கார வீட்டில் பிறந்து நல்லா வளமுடன் வளர்ந்து வருவார்கள். பெரிய ஆள் ஆனதுக்கப்புறமும் அவங்க மிக செல்வ செழிப்போடு வளர்வார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். சூரியன் வீடான சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் உதயமாகிறது. அப்ப இந்த சுக்கிரன் அவர்களுக்கு அள்ளி கொடுப்பார் இல்லையா? அள்ளி கொடுப்பதில் வல்லவன் அல்லவா சுக்கிரன். ஆடிப்பூர நாளில் அம்மனுடைய வழிபாடு செய்து வந்தால் எல்லா பாக்கியத்தையும் எல்லா யோகங்களையும் பெற்றுவிடலாம். இந்த சௌபாக்கிய நாம யோகத்தில் சுக்கிரனின் சாரம் பெற்று சுக்கிரன் வலுவாக இருக்கும் பட்சத்தில் ஒருமுறை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கும் ஆண்டாள் தாயாரை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் வளம் பெறலாம். எல்லா வளர்ச்சிகளையும் பெற்று தொழிலில் ஒரு மேன்மை அடையலாம். படிக்கிற குழந்தைங்க நல்ல படிப்பை கல்வி செல்வத்தை பெறுவார்கள். திருமணமே ஆகவில்லையா, திருமணத்தடை வந்து கொண்டு இருக்கிறதா, அப்போ ஆண்டாள் கோவிலுக்கு போய் ஒரு ஆண்டாள் மாலையை வாங்கி அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மிகவும் அந்த திருமணம் தங்கு தடையின்றி, தடைப்பற்ற திருமணம் தங்கு தடையின்றி நடக்கும். அதை போல் குரு பகவான் வலுவாக இருந்துட்டா உங்கள் ஜாதகத்தில் யோகங்களை கொடுப்பதில் தவறி விடுவார். ஏனென்றால் சௌபாக்கிய நாம யோகத்திற்கு குரு பகவான் அவயோகி ஆயிற்று, அப்போ எப்படி நன்மை செய்வார்? ஆக சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் அனைத்து செல்வங்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்றால் அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கணும், அவயோகியாகிய குரு மறைஞ்சிருக்கணும், வலுத்தன்மை வலுப்பெறக்கூடாது. ஆனால் இந்த குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் நன்மையை செய்து விடுவார். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பார் என்று சொல்வார்கள். ஆக ஒரு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நீங்கள் சௌபாக்கிய நாம யோகத்தில் பிறந்திருக்கிறீர்களா? சுக்கிரன் வலுவாக இருந்தால் அனைத்து யோகங்களையும் செய்து விடுவார். குரு வலுவிழந்து விட்டாலும் செய்வார், வலுவாக இருந்து விட்டால் யோக பலனை தடுத்து நிறுத்தி விடுவார். இந்த சௌபாக்கிய நாம யோகம் ஒரு சுப நாம யோகம்.
அந்த சுபநாம யோகத்தை பெறுவதற்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்மனுக்கு தானம் செய்யலாம். அன்னதானம், அதாவது வஸ்திர தானம், இதெல்லாம் செய்தால் அந்த சுக்கிரன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுத்து விடுவார். ஆக சௌபாக்கிய நாமயோகம் என்பது ஒரு நல்ல நாமயோகம். இந்த நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு பெரும் செல்வந்தர்களாகவே இருப்பார்கள். கிரக நிலைகள் வலுப்பெறும் சமயத்தில், மாறாக வலு இழந்து விட்டால் சுமாரான பலனை தான் அடைவார்கள். சௌபாக்கிய நாம யோகம் ஒரு சிறந்த நாம யோகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாம யோகம், வளத்தை கொடுக்கக்கூடிய நாம யோகம், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நாம யோகம். ஆக சௌபாக்கிய நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா அப்படின்னு பாருங்கள். அப்படி பிறந்திருந்தால் இந்த மாதிரியான வளங்களை பெறலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும்.
இல்லையே, யாரும்
நன்றி, வணக்கம்.
போய் அந்த இவங்க இருக்கிறாங்களா?
வாழிய வளமுடன்.